Coimbatore Junction ரசிகர் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளை போல எல்லாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கணும். நன்றி.
வணக்கம் and welcome to Coimbatore Junction. இது நாட்டு இனத்திற்கு உண்டான நம்பர் 1 யூடியூப் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது யார் இந்த Segappi, அவன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு உண்டான காரணம் என்ன. ஆமாங்க, ஒரு வாரமாக அந்த புது நாயை பற்றி சொல்லுங்கள், இது என்ன நாய், எங்கேருந்து கொண்டு வந்தீங்க, இது நம்ம கூட தான் இருக்க போகுதா அப்படின்னு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த அனைத்து கேள்விகளுக்கும் அந்த செகப்பியை பற்றின இன்ட்ரோ வீடியோ தான் இது. நம்ம கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ that நம்ம போகிற வீடியோ அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். செகப்பி பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் இங்கே பேச விரும்புகிறேன். இது நம்ம ஆல்ரெடி நிறைய வாட்டி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் தமிழகத்தில் வந்து நாட்டு நாய்களுக்கு வந்து ஒரு பஞ்சம் இருக்குது, நாட்டு நாய்கள் அழிவின் விளிம்பில் இருக்குது. இன்னைக்கு தேதி வரைக்கும் அதே மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. குறிப்பாக யூடியூப்பில் வந்து நாட்டு நாய் அழியுது, கோம்ப நாய் அழிஞ்சிருச்சு, கன்னி நாய் அழிஞ்சிருச்சு, அழிவிலிருந்து மீட்டெடுக்கிறோம், அழிவிலிருந்து மீட்டெடுக்கிறோங்கிற வீடியோவை தான் நான் இந்த மாதிரியான வீடியோ பதிவுகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, நாட்டு நாய்கள் வந்து அழிவின் விளிம்பில் இப்போ இல்லை. ஆனால் நாட்டு நாய்களுக்கு பஞ்சம் இப்போ இல்லை. ஆனால் சுத்தமான நாட்டு நாய்களுக்கு, தரமான நாட்டு நாய்களுக்கு, வீரியமான நாட்டு நாய்களுக்கு, நல்ல ஒரு குணமுள்ள ஒரு கேரக்டரோடு இருக்கிற நாட்டு நாய்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் பஞ்சம் இருக்கு. ஸோ ஒரு 1000 நாய் இருக்குன்னா 1000ல் ஒரு 100 நாய் தான் நல்ல குணத்தோட, நல்ல காவல் திறத்தோட, நல்ல வீரியத்தோட, நல்ல லுக் அண்ட் ஃபீலோடு இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுபோக இப்போ சமீப காலமாக நடந்து வரும் கலப்புகள், நாட்டு நாய்களை மற்ற நாய்கள்கிட்ட கலக்கிறது, கலப்பு நாயின்னு தெரியாமல் வாங்கிட்டுமேங்கிறதுக்காக அதை அப்படியே அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தமிழகத்தில் நடந்துட்டு வருது. ஸோ அந்த விதத்தில் கன்னி நாய்களில் வந்து என்னுடைய கன்னி நாய் வந்து சரியாக காவல் காக்க மாட்டேங்குது, பயப்படுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் இப்போ சமீப காலமாக நிறைய வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ தான் மக்கள் வந்து நிறைய பேர் அந்த கன்னி இன நாய்களை வாங்கி வளர்த்துட்டு வராங்க. ஸோ போதுமான விழிப்புணர்வு இல்லாததாலும் தரமான நாய்களை வந்து எடுத்து ப்ரீடிங் பண்ணாதனாலும் வந்த இந்த ஃபால்ட்டு தான் இது. காவல் குணத்தோட நல்ல கேரக்டரோட ஒரு நாய் வேணுங்கிற அந்த எண்ணத்துக்காக எடுத்துட்டு வரப்பட்டவ தான் யோகி. அதே மாதிரி கோம்ப நாய்க்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு கடிநாயா ஒரு கன்னி நாய் நம்மகிட்ட இருக்கணும், எதுக்கும் பயப்படாமல் நின்று பார்க்குற மாதிரியான நாய் வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அடுத்த தலைமுறைக்கு கோபமான ரோசமான கன்னி நாய்களை எடுத்துட்டு போகணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தோட கொண்டு வரப்பட்டவ தான் இந்த Segappi. ஸோ இந்த Segappi வந்து 10ஓட 11 ஒரு கன்னி நாயா இருக்க மாட்டா.
அப்படி வந்து அவளை நான் வளர்க்கவும் போகிறது கிடையாது. இல்லை 100ல் ஒரு நாயாக இவ தனியாக தெரிகிற மாதிரியான ஒரு நாய் தான் இந்த செகப்பி. நம்ம யோகிக்கும் அந்த ஒரு கரம்ப நிறம்ங்கிறது இப்போ மக்கள் வந்து சந்தன புள்ள கன்னி இந்த ரெண்டு பின்னாடியே போயிட்டு இருக்க அந்த டைமில் நான் அந்த கரம்பை எடுத்ததுக்கு அது ஒரு மெயினான ஒரு ரீசன்னு. அது போக அவங்க அப்பா நல்லா ஒரு கொடூரமாக டென்ஷன் பார்ட்டியாக இருந்தனால யோகி நாம் கொண்டு வந்தோம். அதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா அந்த கரம்பைங்கிற அந்த ஒரு நிறத்தை நம்ம சூஸ் பண்ணோம். அதே மாதிரி இந்த செகப்பியும் வந்து செவல நிறம். இந்த செவல நிறமெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுடைய நாட்டு நாய்க்கே உரித்தான ஒரு நிறம். இந்த செவலை, பருக்கி, இந்த கரம்பையெல்லாம் வந்து இந்த கன்னி நிறத்தில் சுத்தமான நிறங்களுக்கு உண்டான ஒரு நிறம்னு சொல்லலாம். அதுபோக இந்த செவலை நிற நாய்கள், செவலை நிற கன்னி நாய்கள் இப்போ பரவலாக தமிழகத்தில் எங்கேயும் இல்லை. மக்கள் அதை விரும்புறதில்லை. கன்னினாலே ரெண்டு நிறம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஒன்று சந்தன புள்ள, இல்லைன்னா பிள்ளை நிறம், அப்படி இல்லைன்னா இந்த கன்னி நிறம். இந்த ரெண்டு நிறம் தான் மக்களுக்கு எல்லாருக்கும் கன்னி நாயினாலே மைண்டுக்கு வர்றது. அதனால் இந்த நிறத்தின் அடிப்படையிலையும் இது ஒரு ரேர் ஆகிட்டு வர்றதுனால இந்த செகப்பிங்கிற ஒரு நாயை நம்ம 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 பேக்கோட இணைச்சிருக்கோம். ஆக்சுவலாக இந்த நாயை வந்து எங்கள் அண்ணனுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். அவர் வந்து ஒரு மாதத்துக்கு யோகி கூட அதை விளையாடிட்டு இருக்கட்டும், ஒரு 1 month 1.5 மந்த்துக்கு நீங்கள் அதை வைங்க, நான் அதுக்குண்டான செட்டப், அவளை வளர்த்துறதுக்கு உண்டான செட்டப்லாம் நான் ரெடி பண்ணிவிட்டு அவளை நான் எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட கோம்ப நாய்கள் நிறைய இருக்குது. 7-8 கோம்ப நாய்கள் பக்கம் அவர்கிட்ட இருக்குது. ஸோ அடுத்து இந்த செகப்பி வந்து கோம்ப நாயோட கோம்ப நாயாக போய் மெர்ஜ் ஆக போகிறான். போய் உள்ள மெர்ஜ் ஆகிட்டானா நிற வித்தியாசமே தெரியக்கூடாது. அதுக்கு பிளான் பண்ணி எடுத்தது தான் இந்த செகப்பிங்கிற நாய். இது வந்து நம்ம வெளியிலேருந்து வாங்கினது இல்லை. நல்ல நாய்களை தேர்ந்தெடுத்து, தரமான நாய்களை தேர்ந்தெடுத்து அதோட கேரக்டர் என்னன்னு அப்சர்வ் பண்ணி, அது கேரக்டர் என்ன, சுத்தத்தன்மை என்ன, அதையெல்லாம் அப்சர்வ் பண்ணி தெரிந்த நபர்கள்கிட்டையெல்லாம் கேட்டு இது நல்ல நாயா சுத்தமான நாயான்னு கேட்டு அந்த நாய் கூட பைரவனை சேர்த்து எடுக்கப்பட்ட குட்டி தான் இந்த செகப்பி. ஸோ செகப்பியோட அம்மா பேர் ரோசி. இது செகப்பிக்கும் அப்பா வந்து பைரவன் தான். அப்போ சொல்லப்போனால் யோகியும் செகப்பியும் வந்து அக்கா தங்கச்சி மாதிரி தான். ஸோ இந்த காம்பினேஷன் நாங்கள் ஏன் ஒர்க் அவுட் பண்ணோன்னா, அந்த ரோசிங்கிற அந்த நாய் வந்து நல்ல ஒரு டென்ஷனான நாய். அதாவது செகப்பியோட அம்மா ஒரு லெவலுக்கு மேலே அது டென்ஷன் ஆச்சுன்னா கடிக்கவே போகுது. நல்ல காவல் குணமாக இருக்குது நாய், நல்லா சுத்தமாக லென்த்தாக இருக்குது, நாயோட லென்த் நல்லா இருக்குது. ஸோ அப்பாவை பற்றி சொல்ல வேணாம். பைரவன் வந்து மிரட்டலுங்கிற வார்த்தைக்கே பிறந்தவன் மாதிரி அவனோட ஆக்டிவிட்டீஸு, அவனோட லுக் அண்ட் ஃபீலு எல்லாமே வந்து மிரட்டலாக தான் இருக்கும். அதாவது யோகியோட அப்பா தான் பைரவன். விஷயத்தை கண்டு ஏதாவது ஒரு இது பண்ணுறான்னா அவன் லைட்டாக வார்னிங் கொடுப்பான், வார்னிங் கொடுத்து கடிப்பான். ரோசி வந்து வார்னிங்கே கொடுக்காம டைரெக்டாக அட்டாக் தான். ஸோ அப்படி ரெண்டுமே ஒரு கொடூரமான ஒரு நாயாக இருக்கிறதுனால அந்த ரெண்டையும் சேர்க்கும்போது நமக்கு நல்ல அந்த ரோசத்தன்மை குறையாம குட்டிகள் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணி அந்த ஓனர்கிட்ட பேசி ஒரு 6 மாதம் ஒர்க் பண்ணி அதை இணை சேர்த்து இந்த குட்டிகளை நாம் எடுத்திருக்கோம். செகப்பி மட்டும் நம்ம கேங்கில் இணையில, இவ கூடயே இன்னொருத்தி, அவ பேரு மாரி.
செகப்பியோட கூட பிறந்த குட்டி ஒன்று. அது அச்சசல் பார்க்கறதுக்கு அப்படியே பைரவ மாதிரியே வருங்கிறது என்னுடைய கணக்கு. யோகியோட நேரத்தில் யோகி மாதிரியே ஒரு குட்டி, பட் அம்மா மட்டும் வேற. அந்த ரோசிங்கிற நாய்க்கும் பைரவனுக்கும் பிறந்த அந்த குட்டி ஒன்று மாறி, அது பேர். ஸோ அதுவும் நமக்கு ரொம்ப க்ளோஸான ஒருத்தர்கிட்ட தான் நான் அதை கொடுத்து வச்சுருக்கேன். கூடிய விரைவில் அந்த மாரியை பற்றின டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷனும் நான் ஷேர் பண்ணுறேன் உங்க கூட. ஸோ இந்த லிட்டர்மெண்ட்டில் நம்ம ரெண்டு குட்டி நாம் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பொதுவாக ஒரு பப்பி நாம் எடுக்கிறோம்னா அதோட அப்பா அம்மாவோட கேரக்டரை பார்த்து எடுக்கணுங்கிறத நான் ஆரம்ப காலத்துலேருந்தே உங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அந்த விதத்தில் எனக்கு பைரவனோட கேரக்டர் கம்ப்ளீட்லி தெரியும். அவனோட எல்லைக்குள்ளே அவனை மீறி எதுவுமே நடக்காது. அவனோட எல்லைக்குள்ளே அந்த பைரவனை மீறி ஒரு அணுவும் அசையாது, இங்கிருந்து அங்கே போகாது. அப்படிப்பட்ட நாய் தான் அந்த பைரவன். டிட்டோ காப்பி அதே மாதிரியான நாய் தான் இந்த ரோசியும். அதாவது இப்போ நம்ம இந்த ரெண்டு குட்டியோட அம்மா அந்த தாய் நாயும் கிட்டத்தட்ட சேம் கேரக்டர். என்ன பைரவனை வந்து இவர் சரவணனை வந்து ரொம்ப குழந்தை மாதிரி ஒரு பொமரேனியன் மாதிரி வளர்த்துறாருன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு குழந்தை மாதிரி வளர்க்குறாரு அவ்வளோ பெரிய நாயை அவ்வளோ பாசமாக. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இந்த ரோசிங்கிற இந்த டாகை வந்து அதோட ஓனர் வந்து ஒரு மட்டன் ஸ்டால் வச்சுருக்காருன்னு நான் சொன்னேன் இல்லையா. டெய்லி பச்சை கறியை போட்டு குக் பண்ணாமல் அப்படியே பச்சை கறி போட்டு ரஃப்பாக வளர்த்திருக்காரு. ரஃப் ஹேண்ட்லிங், மண்ணுக்குள்ளேயே படுத்து தூங்கும், அவர் கூடயே போகும், காரில் கடைக்கு போகும் வரும், ஆடு மேய்க்கிற கூட போகும், ஒரு ஃப்ரீ ரோமிங் அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கும். இவர் வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சு கம்ப்ளீட்லி எல்லாம் செம நீட்டாக காலில் ஒரு மண்ணானா கூட அதை கழுவி விட்டு வச்சிருக்காரு. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வந்து ஒரு ரஃப்பாக கம்ப்ளீட்லி ஒரு ரஃப்பாக நாயோடைய ஒரு நேச்சுரல் ஆன ஒரு இதுலேயே வச்சு அந்த ஒரிஜினாலிட்டி மாறாமல் இவர் வளர்க்குறாரு. ஸோ இது ரெண்டுமே டிட்டோ காப்பி சேம் கேரக்டராக இருக்கிற ரெண்டு விதமான ஒரு மேல் அண்ட் ஃபீமேல். ஒரு லிட்டர்மெண்ட்டில் ஒரு பப்பி எடுத்து நம்ம வளர்க்குறோம்னா ஒன்று மேல் டாக் வந்து சிறப்பாக இருக்கும், இல்லைன்னா ஃபீமேல் டாக் வந்து சிறப்பாக இருக்கும். ரெண்டு டாகுமே சிறப்பாக இருக்கும்போது அதோட பப்பீஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு மிரட்டக்கூடிய ஒரு நாய், ஒரு மிரட்டலான ஒரு நாயுங்கும் போது அதுலேருந்து வர பப்பீஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த லிட்டர்மெண்ட்டில் ரெண்டு பப்பியை நாம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ எப்போ நாம் குட்டி எடுக்கிறதுனாலும் இந்த மாதிரி கேரக்டரும் இருக்கணும், லுக் அண்ட் ஃபீலும் இருக்கணும், நாயும் நல்லா இருக்கணும், நல்லா வளர்த்தணும், அந்த ஓனரும் நல்ல ஆளாக இருக்கணும். அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட இருந்து நம்ம குட்டி எடுக்கணும். இப்போ நம்ம நாயில வச்சு நம்ம ப்ரீட் பண்ணுறோம்னாலும் நம்மளுக்கு நல்ல நாயினா அதுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு நல்ல கேரக்டரோட நல்ல லுக் அண்ட் ஃபீலோட நல்லா வளர்த்தப்படக்கூடிய நாய் தான் நம்ம நாய் கூட சேர்க்கணும். அப்படி எடுக்கப்படக்கூடிய குட்டிகள் தான் ரொம்ப நல்லா வரும். அப்படி செலக்ட் பண்ணி ப்ரீட் பண்ணால் மட்டுமே எந்த ஒரு இனமாக இருந்தாலும் அதில் வர்ற அந்த குட்டிகள் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு நல்ல கேரக்டர்களை நல்ல நல்ல ஒரு உடல் அமைப்பை எடுத்துகிட்டு போகும். நமக்கு வளர்க்குறதுக்கு மட்டும் வசதிகள் இருந்திருந்தால் அந்த லிட்டர்மெண்ட்டில் வந்து அந்த 6 குட்டியுமே நான் எடுத்துகிட்டு வந்து வளர்த்திருப்பேன். பட்டு அந்த அளவுக்கு நமக்கு இப்போ அந்த அளவுக்கு வசதிகள் இல்லாதனால 2 குட்டிகள் மட்டும் நம்ம எடுத்து இப்போ வளர்க்க போகிறோம். நியூ இயர் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த நாட்டு இனம் நாட்டு இனம் வீடியோவில் மட்டும் பேசிட்டு மட்டும் இல்லாமல், ஒரு ட்ரைனிங் வீடியோ போடுறது மட்டும் இல்லாமல், ஒரு கரிசோறு போட்டு நல்லபடியாக வளர்த்துறது மட்டும் இல்லாமல், உண்மையிலுமே இந்த இனத்தை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்னா நல்ல நாய்களை தேர்ந்தெடுத்து இணை சேர்த்து அதில் வர்ற குட்டிகளை கொடுக்கும்போது தான் இந்த இனமானது காப்பாற்றப்படும். இந்த இனத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு வரும்போது தரமான நாய்களை, குணத்தோடு இருக்கிற நாய்களை, அனைத்து நிறங்களும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணத்தோட இணை சேர்க்கப்பட்ட இந்த 2 நாய்கள், இந்த பைரவன் அண்ட் செகப்பிங்கிறது, இது வந்து நம்மளோட எண்ணத்துக்கு இது ஒரு முதல் படி. ஸோ அந்த லிட்டர்மெண்ட்ல வந்ததில் 2 குட்டி இப்போ நம்ம கையிலேயே இருக்குது, ரெண்டுமே ஃபீமேல் தான். ஸோ அந்த மாரிங்கிறதும் ஒரு ஃபீமேலு, யோகி மாதிரியே இருக்கும் அந்த ஃபீமேல். யோகி மாதிரிங்கிறத விட பைரவனை மாதிரியே வரும் அந்த ஃபீமேலு. அண்ட் செகப்பிங்கிறது வந்து அவங்க அம்மா மாதிரி, அந்த ரோசி மாதிரியே வரக்கூடிய ஃபீமேல் தான் செகப்பி. ஸோ இந்த ரெண்டுமே நம்மளுடைய க்ளோஸ் சர்க்கிளில் எங்கள் அண்ணங்கிட்டையும் என்னுடைய தம்பி மாதிரி இருக்கிற ஒருத்தர்கிட்டையும் தான் நான் அதை நிறுத்தி வச்சுருக்கேன். இது வந்து இந்த இனத்தை காப்பதற்காக பர்சனலாக நான் எடுத்திருக்கிற முதல் படி. நான் அந்த நியூ இயர் வீடியோவில் உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்க தான் போகுது, நான் நடத்த தான் போகிறேன். என்னால் முயன்ற வரைக்கும் விஷயம் பலனுக்கு வந்து நடைமுறைக்கு சாத்தியமாகி வெற்றி அடைஞ்ச உடனே அப்பப்போ எப்பப்போ சொல்லணுமோ அப்பப்போ நான் உங்களுக்கு அதை அறிவிச்சுக்கிட்டே தான் இருக்க போகிறேன். நேயர்களான நீங்கள் தான் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் இவ்வளோ தூரம் நான் கொடுக்கறதுனால அந்த அனைத்தையுமே நான் உங்ககிட்ட தான் முதல்ல நான் பகிர்ந்துக்க போகிறேன். என்றென்றும் கோயம்புத்தூர் ஜங்ஷனுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.